ஆயிரம் செவிகள் திறக்கும், ஆயிரம் கண்கள் விழிக்கும், ஒரே அணு அசைய ஆயிரம் கதைகள் பிறக்கும். அக்டோபர் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு சுழல் நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
ஐயோ மாமா, சொன்னதை செய்யுங்க. காவேரி அத்தைக்கு ஃபர்ஸ்ட் கால் பண்ணுங்க. பண்ணுங்க. ஸ்பீக்கர்ல போடுங்க.
ஆ சொல்லுங்க, எங்க இருந்து பேசுறீங்க? ஏங்க நான் பேசுறது கேக்குதா? ஹலோ,
ம்,
என்னங்க? ஹலோ,
ஒண்ணு இல்ல காவேரி. அம்மா, நீ இப்ப எங்க இருக்க?
என்னாச்சு உங்களுக்கு? இந்த நேரத்துல எங்க இருப்பேன்? வீட்ல தான் இருக்கேன், சொல்லுங்க. ஆமா, பெரியவரையும் உங்களையும் காணோம், ரெண்டு பேரும் எங்க போயிருக்கீங்க?
என்ன நீலாம்பரி, காவேரி வீட்ல இருந்து பேசுறா?
அப்புறம் கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு கட் பண்ணுங்க.
ஹலோ,
காவேரி, ஒரு முக்கியமான வேலையா வெளியில இருக்கேன். போன்ல சிக்னல் இல்ல, அதான் லைன் கிடைக்குதானே உனக்கு போன் பண்ணி பார்த்தேன். நான் அப்புறம் உனக்கு கால் பண்றேன்.
சரி.
வச்சிடுறேன்.
என்ன ஆச்சு இவருக்கு?
நீலாம்பரி, இங்க என்னதான் நடக்குது?
நிறுத்துங்க, நிறுத்துங்க. ஏய் நீலாம்பரி, காரை நிறுத்து, காரை நிறுத்து, காரை நிறுத்துன்னு சொல்றல, நிறுத்து. ஏய், காரை நிறுத்த சொன்னா இப்படியா இடிக்கிற மாதிரி நிறுத்துவ?
என்ன மாமா, இவளை காரை விட்டு அடிச்சு தூக்கணும், மறுபடியும் கார் முன்னாடி வந்து நிக்கிறாளேன்னு பாக்குறீங்களா?
யாருமா இவ?
சரி சரி, அக்காவ பக்கத்துல வச்சிருக்காங்க. வாங்க வாங்க, ரெண்டு பேரும் போய் காப்பாத்தலாம். வாங்க வாங்க, காரை விட்டுட்டு இறங்குங்க, சீக்கிரம் வாங்க, இறங்குங்க, சீக்கிரம் வாங்க. ஏன் யோசிக்கிறீங்க? ஏய் இறங்கு, காரை விட்டு இறங்கிடுங்க. சொன்னா கேட்க மாட்டீங்களா? இறங்குங்க, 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 சொன்னா கேளுங்க, இறங்குங்க. ஏய் இறங்குங்க. ஏய், ஏன் சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க? அவங்கள காப்பாத்த உங்களால வர முடியுமா முடியாதா? ஆ? வெளியில வாடி, வாங்க, காரை விட்டு இறங்குங்க.
உன்னை என்ன பண்றேன்னு இப்ப பாரு.
நீலாம்பரி, இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு சத்தியமா புரியலம்மா. எனக்கு பயமா இருக்குமா. என்னதான்னு சொல்லு.
மாமா, உங்களுக்கு சுடுகாட்டு தட்சனை பத்தி தெரியாதுல்ல?
சுடுகாட்டு தட்சணா?
ஆமா மாமா, சுடுகாட்டு தட்சன்.
நான் சுடுகாட்டு தட்சன் பேசுறேன். யார் பேசுறா?
வணக்கம் சாமி, என் பேரு நீலாம்பரி. நான் சிவவல்ல பச்சமீன் ஆவுடையப்பன் தங்கச்சி, கோயம்புத்தூர் கோகிலாவோட பொண்ணு. காலன் சாமி உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காரு.
அப்படியா? நல்லது நீலாம்பரி. நானும் காலன் சாமியும் ஒரே குருகுலத்துல தான் மந்திர வித்தைகளை கத்துக்கிட்டோம். ஆமா, எனக்கு ஃபோன் பண்ணிருக்கீங்க, என் உதவி ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுதா?
ஆமா சாமி, என் மாமா ஆவுடையப்பன் வீட்டுல பேய் நடமாட்டம் அதிகமா ஆயிடுச்சு. அதை கொஞ்சம் விரட்டி அடிக்கணும்.
பேய் இருக்கிறத உணர்ந்தாங்களா இல்ல அத நேர்ல பார்த்தாங்களா?
உணர்றது என்ன, கண்ணாலேயே பார்த்திருக்காங்க. வீடியோ கால்ல வந்து என் மாமாவை மிரட்டினது மட்டும் இல்லாம அவர் குறவழிய புடிச்சு நெரிச்சிருக்கு சாமி.
அப்ப வந்தது யாருன்னு ஆவுடையப்பனுக்கு தெரியுமா? பேயா வந்தவளை பத்தி விவரமா சொல்ல முடியுமா?
தெரியும் சாமி. பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என் மாமா ஃபேக்டரியில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த சந்திரனையும் அவன் பொண்டாட்டி கல்யாணியையும் ஒரு காரணத்துக்காக அவங்கள அடிச்சே கொன்னு இருக்காரு.
என்ன காரணத்துக்காக அவளை கொலை பண்ணாங்க?
அவர் போதைப் பொருள் கடத்தினதை தெரிஞ்சுக்கிட்டு அவரை மிரட்டி இருக்காங்க. அதனால அவங்கள கொல்ல வேண்டியதாயிடுச்சு. இத்தனை வருஷம் கழிச்சு வீட்டுக்குள்ளேயே வந்து அந்த கல்யாணி அவரை மிரட்டிட்டு போயிருக்கா. என் மாமா ஒரு சின்ன வேலையா வெளியூர் போயிருக்காரு. அதனால என் அம்மா தான் உங்களை பார்க்க போக சொல்லி அனுப்பி வச்சாங்க. சாமி, நான் உங்களை பார்க்க வரலாமா? அந்த பேய்ங்களுக்கு நீங்க தான் சாமி ஒரு முடிவு கட்டணும்.
சரி, அத பத்தி நாம நேர்ல பேசலாம். பேசுறது என்ன, அது இல்லாமலே நான் முடிச்சு காட்டுறேன். நீங்க உடனே கிளம்பி நான் இருக்கிற சுடுகாட்டுக்கு வாங்க. எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல?
ஆ தெரியும் சாமி.
ம், நல்லது. நீலாம்பரி,
ஆ
இப்ப பேசுறத அந்த ஆவிங்களும் கூட கேட்டுக்கிட்டு இருக்கும். பரவாயில்ல, நான் சொல்றத நீ நல்லா கவனமா கேளு.
சொல்லுங்க சாமி.
புருஷன் பொண்டாட்டியா அல்ப ஆயுசுல போனதுங்க அதுங்கெல்லாம் ஆக்ரோஷம் அதிகமா தான் இருக்கும். அதுங்களை அழிக்கிறதுக்காக நீ என்ன பார்க்க வரன்னு தெரிஞ்சா உன்னை என்கிட்ட வரவிடாம தடுத்துரும். உன்னை அதுங்க கொல்லவும் தயங்காதுங்க.
சாமி
அதனால நீ கிளம்புறதுக்கு முன்னாடி நான் சொல்ற சில விஷயங்களை செஞ்சுட்டு வா.
சொல்லுங்க சாமி, நான் என்ன செய்யணும்?
உன் வலது கை விரல உள்வாக்கா மடிச்சு வச்சுக்கோ. அதுக்கப்புறம் உப்புக்கல்லையும் எலுமிச்சம்பழத்தையும் எடுத்து அத காருக்குள்ள வச்சுடு. அதோட கருப்பு எல்ல ஒரு காகிதத்துல மடிச்சு உன் மடியில வச்சுக்க.
உன் கூட யாரு வந்தாலும் அதே மாதிரி அவங்க மடியில வச்சு அவங்கள கூட்டிக்கிட்டு வரணும். கூட வர்றவங்களுக்கு பேய பத்தி எல்லாம் முன்னாடியே சொல்லாத. அந்த பயத்துல அவங்க ஏதாவது பண்ணி தொலைச்சிட்டா உனக்கு தான் அது ரொம்ப கஷ்டமாகும். இங்க பார், கார் ஏறின நொடியில இருந்து நீ இங்க வந்து சேர்ற வரைக்கும் உன்னை வழியில யாரு மறிச்சாலும் காரை விட்டு மட்டும் இறங்கிடாத. என்ன நான் சொல்றது உனக்கு நல்லா புரியுதுல்ல? யார் வந்தாலும் காரை விட்டு மட்டும் இறங்காத. அந்த ஆவிங்க எல்லா ரூபத்திலையும் வந்து உன்னை கொல்ல பாக்கும். என் இடத்துல இருந்தே நீ வர கார என் கட்டுப்பாட்டுல தான் நான் வச்சிருப்பேன். இங்க பார், என்னால அதுங்களை உன் பக்கத்துல வரவிடாம பண்ண முடியும். உன்னை காரை விட்டு இறங்க வைக்கிறதுக்காக உனக்கு வேண்டியவங்க உருவத்துல வந்து பொய் சொல்லி கண்ணீர் விட்டு கத்தி கதறி அழுது நடிக்கும். இந்த மாதிரி சில்லற வேலைகள்லாம் நிறைய பண்ணும். நீ காரை விட்டு இறங்காத வரைக்கும் அதால உன்னை தொடக்கூட முடியாது. ஆனா அப்படி நீ இறங்கிட்ட உன் சாவை என்னால கூட தடுக்க முடியாது. என்ன உனக்கு நல்லா புரிஞ்சுதல்ல?
ம் புரிஞ்சது சாமி.
ம்,
சாமி, உங்களை பார்க்க நானும் என் சின்ன மாமாவும் வருவோம். நீங்க சொன்ன மாதிரியே உங்ககிட்ட பத்திரமா வந்து சேர்ந்துடுறோம்.
வாங்க.
ம் சரிங்க சாமி.
சந்திரன் கல்யாணியா?
இதான்
நீலாம்பரி, வந்தவ காவேரின்னு நினைச்சு நான் காரை விட்டு இறங்கி இருந்தா அது என்ன காவு வாங்கியிருக்கும்ல. நீ முன்னாடியே சொல்லியிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன்.
மாமா, அதனாலதான் நான் உங்ககிட்ட சொல்லல.
ஆனா இப்ப சொல்லிட்டியே,
வந்தது பேயின்னு தெரியாம காவேரி காவேரின்னு உயிரை விட்டீங்களே. டென்ஷன்ல கதவை திறக்க சொல்லி எங்க நானே உங்களை தள்ளி விட்டுருவனோன்னு பயம் வந்துருச்சு.
அப்படி கூட தள்ளி விடுவியா? அத்தாடி, நீ உங்க அம்மாவை விட டேஞ்சரா இருக்கியே. நல்ல வேலை அப்படி எதுவும் பண்ணாம விட்டியே. சரி சரி, மறுபடியும் அது வருமா?
கண்டிப்பா வரும். தட்சனோட இடத்துக்கு போற வரைக்கும் இந்த தொல்லை நமக்கு கண்டிப்பா வரும். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க அமைதியா வாங்க.
நிறுத்துங்க, நிறுத்துங்க,
நீலாம்பரி, காவேரி, காவேரி,
மாமா பயப்படாம ஸ்டெடியா இருங்க.
நிறுத்துங்கிறல்ல, நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க.
நீலாம்பரி, காவேரி மறுபடியும் வந்துட்டா.
வண்டிய நிறுத்துடி. ஏய்
நிறுத்திடாத, தூக்கிடு.
மாமா,
அப்பாடா, அந்த காவேரி பேய காணோம். இரு இரு, பின்னாடி வருதான்னு எதுக்கும் பாக்குறேன். நீலாம்பரி,
மாமா, ஏன் கார் கண்ணாடியை இறக்குனீங்க? ஏத்துங்க அத.
அப்பா, நீலாம்பரி,
ஏய், வண்டிய நிறுத்துங்க, இல்ல உங்க ரெண்டு பேரையும் கொன்னுடுவேன்.
நீலாம்பரி.
இறங்குங்க.
மாமா, நம்ம காருக்குள்ள இருக்க வரைக்கும் தட்சன் கண்ட்ரோல்ல தான் இருப்போம்.
ஏய், வண்டிய நிறுத்துடி,
அதால நம்மள ஒன்னும் பண்ண முடியாது.
வண்டிய விட்டு இறங்குங்க.
உங்களுக்கு அப்படியும் பயமா இருந்தா எல்ல பொட்டலமா மடிச்சு உங்க பாக்கெட்குள்ள வச்சேன்ல, அதை கெட்டியா புடிச்சுக்கோங்க.
ஏய், வண்டிய நிறுத்துடி, வண்டிய நிறுத்து, வண்டிய நிறுத்து. இறங்க மாட்டல, இறங்குங்க. உங்களை இறங்குங்க, இறங்குங்க. ஏய் ஏய் ஏய், வண்டிய நிறுத்துங்க. ஏய், நிறுத்துடி, வண்டிய நிறுத்து.
ஐயோ மாமா, இப்ப எதுக்கு கத்துறீங்க? இவ்வளாலெல்லாம் நம்மள ஒண்ணும் பண்ண முடியாது, பயப்படாதீங்க.
ஏ நீலாம்பரி, நீ எங்க போறன்னு எனக்கு தெரியும். சுடுகாட்டு தச்சன்னா பெரிய இவனா? இங்கிருந்து உன்னை போக விட மாட்டேன். மீறி போனா உங்களோட சேர்த்து அவனையே எரிச்சு சாம்பலாக்கிடுவேன்.
நீலாம்பரி,
மாமா, நீங்க பயப்படாதீங்க. இப்ப இவள நான் என்ன பண்றேன்னு பாருங்க.
அப்பாடா, அப்பா.
ஏய் வீணா, இங்க நான் உட்கார்ந்துட்டு இருக்கிறது உன் கண்ணுக்கு தெரியல? ஏன் இப்படி அறிவு கிட்டத்தனமா நடந்துக்கிற?
பிடிக்காதவங்க எது செஞ்சாலும் அறிவு கெட்டத்தனமா தான் இருக்கும்.
பிடிக்காதவங்களா? என்ன உளறிட்டு இருக்க நீ?
நான் பேசினா உங்களுக்கு உளறலாதான் தெரியும்.
உனக்கு என்னமோ பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
பைத்தியம் பிடிக்க வேண்டியவங்களுக்கு பிடிக்கணும், எனக்கு பிடிச்சி என்ன ஆக போகுது?
இங்க பாரு, ஏதாவது சொல்றதா இருந்தா நேரடியா சொல்லு. மனசுல ஏதோ வச்சுக்கிட்டு ஏன் கழுத்தை அறுத்துக்கிட்டு இருக்காத.
இதுக்கு மேல என்னத்த சொல்றது? அவன் அவன் பொண்டாட்டி மேல பைத்தியமா இருக்கான். உங்களை விட இளையவரு அசோக் என்னமோ அவருக்கு தான் உலகத்திலேயே இல்லாத அதிசயமான பொண்டாட்டி வாச்சிருக்கிற மாதிரியும் அரை கோடியில இம்பீரியல் ஒயிட் டைமண்ட் நெக்லஸ் வாங்கி போட்டிருக்காரு. அதுவும் எப்படி கோல்டுல கிடையாது, பிளாட்டினம்ல. ஆனா இங்க என்ன வாழுது? இப்ப வரைக்கும் பெரிய மாமாவுக்கு எடுபடி வேலை பார்த்து சம்பளம்னு அவரா பார்த்து என்ன கொடுக்கறாரோ அத கை நீட்டி வாங்கிட்டு இருக்கீங்க. உங்க தம்பி தான் பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுத்த மாதிரி உங்களால எனக்கு வாங்கி கொடுக்க முடியுமா?
பட்டிக்காட்டுல இருந்து வந்த படிக்காத துர்காவுக்கு இம்பீரியல் ஒயிட் டைமண்ட் நெக்லஸ். ஆனா ஜமீன் ஃபேமிலியில இருந்து வந்த எனக்கு
ஓ, இதுதான் இப்போ உனக்கு பிரச்சனையா? சரி, இத பத்தி நம்ம காலையில பேசுவோம். இப்ப நான் ஒரு முக்கியமான வேலையா இருக்கேன். எதையாவது சொல்லி என்ன டென்ஷன் பண்ணிட்டு இருக்காத, புரியுதா?
எடுபுடி வேலை பாக்குற உங்களுக்கு அப்படி என்ன முக்கியமான வேலை? ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வேலை இருக்காதான் ஆனா நிக்க நேரம் இருக்காதான். கேள்விப்பட்டிருக்கீங்களா? இங்கேயும் அதே கதை தானே நடக்குது. முக்கியமான வேலையா தெரியாதா எங்களுக்கு?
எதுக்கு ஒளிச்சு மறைச்சு பேசுற? நான் இன்னும் மூஞ்சிக்கு நேரா சொல்ல வேண்டியதானே?
அப்படி சொல்றதுக்கு எனக்கு என்ன பயமா?
இவ்வளோதான் உனக்கு லிமிட். இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன
பேசினா என்ன பண்ணுவீங்க?
வேணா வீணா, தேவையில்லாம என் கோவத்தை கிளறாத.
ஆமா, இவர் கோவப்பட்டு வீட்டையும் அப்படியே தலைக்கீழ புரட்டி போட்டுருவாரு. உருப்படியா சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழி தெரியல. நீங்க கோவப்பட்டு ஒன்னும் ஆக போறது கிடையாது. உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க. நீங்க பாக்குற வேலைக்கு உங்களை ஆம்பளைன்னு சொல்லிக்கிறதுக்கே வெக்கப்படணும்.
என்னடி சொன்ன?
உண்மையை சொன்னா கோவம் பொத்துக்கிட்டு வருதோ? என்ன அடிச்சு ஆம்பளைன்னு காட்ட பாக்குறியா?
வீணா, என்ன மரியாதை இல்லாம பேசாத, இதோட நிறுத்திக்கோ.
எதுக்கு நிறுத்தணும்? அப்படிதான் பேசுவேன். என் மேலேயே கை வச்சுட்டல நீ. பொண்டாட்டிய மதிக்க தெரியாத உன்ன மாதிரி ஆளுங்களோட குடும்பம் நடத்துறதுக்கு செத்துடலாயா?
எதுக்கு நீ சொல்ற? செத்து தொலை, நானாவது நிம்மதியா இருப்பேன். சி. ஏ வீணா, ஏ வீணா, எதுக்கு கதவு சாத்துன? வீணா, வீணா கதவு தர. வீணா முதல்ல கதவு தர. வீணா, வீணா கதவு தர. வீணா, ஏ வீணா, ஏ வீணா, நான் சொல்றது கேளு வீணா.
அதான் சொல்லிட்டியே செத்து தொலைன்னு. நான் செத்துட்டா உனக்கு நிம்மதி தானே?
வீணா, லூசு மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருக்காத.
இனி உன் கூட என்னால குப்பை கொட்ட முடியாது.
ஐயோ வீணா, பைத்தியம் மாதிரி நடந்துக்காத, அவசரப்படாத, சொன்னா கேளு. வீணா, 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 வீணா கதவு தர.
நான் செத்து போறேன்.
வீணா, வீணா சொல்றது கேளு வீணா, கதவு தர. ஏ வீணா கதவு தர வீணா, சொன்னா கேளு வீணா. வீணா, வீணா என்ன பண்ணிட்டு இருக்க? வீணா கதவு தர. வீணா, வீணா கதவு தரங்கிறல்ல. வீணா நான் சொல்றத கேளு வீணா.
ஏய் ஏய் வீணா, ஏய் என்னடி பண்ற?
ஜமீன் மருமகனே பேருதான் பெரிய பேரு, ஆனா இங்க ஒண்ணுமே இல்ல. உன் கூட இப்படி ஒரு வாழ்க்கை வாழறதுக்கு ஒரேடியா நான் போய் சேர்ந்துடுறேன்.
சொன்னா கேளு மீனா. ஏய் வீணா, வீணா வேணாடி, சொன்னா கேளு.
என்னையும் அடிச்சிட்டல்ல, இதுக்கப்புறம் நான் எதுக்கு உயிரோட இருக்கணும்?
ஏய் வீணா, நான் சொன்னா கேளு, அவசரப்படாத, இந்த மாதிரி முட்டாள்தனம் பண்ணாத. சொன்னா கேளு, கதவு தர. வீணா வேண்டாம், அதை குடிக்காத. வீணா வேண்டாம் வீணா.
என்னையும் அடிச்சிட்டல்ல நீ, இதுக்கப்புறம் நான் எதுக்கு உயிரோட இருக்கணும்?
ஏய் ஏய் வீணா.